ஹலோ வணக்கம் வீவர்ஸ், Vadivudaiamman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு நம்ம இன்னைக்கு Vadivudaiamman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து மிக மிக முக்கியமானது. அதா அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது. பணத்தை வந்து ஆகர்ஷணம் பண்ணுறதுக்காக பல விதத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். சொந்த பிஸ்னஸ்ஸு இல்லை வந்து கடன் வசூல் ஆகாதது இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு முதலீடு போட்டிருப்போம், அதில் வந்து நமக்கு லாபமே வராது, எல்லாமே நஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த பண தடை நீங்கவும், சொந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகவும், வியாபார தடை, கடன் இதெல்லாம் வசூல் ஆக வசூல் ஆகாமல் இருக்கும். அதெல்லாம் எப்படி இதை வந்து நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பெரிய முதலீடு போட்டிருப்பாங்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அப்படின்னும் போது அது அப்படியே லாஸ் ஆகிடும். அதாவது வந்து அவங்களுடைய சொந்த மனை, கழனி, வீடு, வாசல், மனைவியோட நகை, அவங்க சம்பாதிச்ச அத்தனை உழைப்பையும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் சேர்த்து வச்சிருந்த பணம் எல்லாமே பிஸ்னஸ்ல போட்டு மொத்தமாக லாஸ் ஆகி ஜீரோல வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இந்த மந்திரத்தை வந்து உபயோகப்படுத்தும் போது கட்டாயம் அவங்க இழந்தது எல்லாமே வந்து மீள முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. அதாவது நான் தனதா யக்ஷினியனுடைய மந்திரம் வந்து ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன், இது மற்றொன்று. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது வந்து என்னுடைய குருநாதர் கொடுத்த மந்திரம் தனதாயக்ஷினி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வந்து நகையும் வந்து அடமானம் வச்சிருப்பாங்க, மீட்கவே முடியாது. அதுவும் வட்டிக்கு மேல வட்டிக்கு மேல வட்டி போட்டு நம்மளால மீட்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த நகையும் வந்து மூழ்கி போயிடும். அப்படின்ற பட்சத்துல இந்த அதாவது இந்த தனதாயக்ஷனுடைய மந்திரத்தை நீங்க செய்யுங்க, இந்த பூஜை பண்ணுங்க. இது வந்து ஒரு சித்தி மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் வர, அதாவது வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ராவு காலம் யமகண்டம் கூடாது. ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொண்டு நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கிற ஊரை காக்கிற கிராம தேவதை, உங்களுடைய அதாவது எல்லை அம்மன் சொல்றோம், அந்த அம்மன் கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி இந்த மந்திரம் வந்து சித்தி எடுக்கிறேன், என்னுடைய லாட்ரி லாட்ரி நிறைய பேர் லாட்ரி நம்பரு சொல்லுங்க, வெத்தலையில மை போட்டு லாட்ரி நம்பரு காமிச்சு கொடுங்க அப்படின்னு ஃபோன் பண்றது உண்டு. இது மாதிரி வந்து நான் வந்து இது மாதிரி பந்தயத்துல வந்து இந்த மாதிரி இந்த நம்பர் கட்டிருக்கேன், இது வந்து எனக்கு ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்கறவங்களும் உண்டு. இல்லை வந்து இது மாதிரி அஞ்சனம் பார்க்கணும், புதையல் எங்க இருக்கு பார்க்கணும் அப்படின்றவங்களும் நிறைய பேர் கேட்கறதும் உண்டு. அப்படிப்பட்டவங்க இந்த தனதாயக்ஷினி. தனதாயக்ஷினி வந்து காமனா எல்லாரும் போடுற மந்திரம் வேற, நான் இப்ப போட போறது ரொம்ப பவர்ஃபுல்லு. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க விவசி. இது இது வந்து ரொம்ப ரேரு.
என்னுடைய குரு கொடுத்த மந்திரம் இது. அதாவது நம்ம அதாவது மாயோக் போயிருக்கும் போது எனக்கு இது வந்து ஒரு தீட்சையா வழங்கப்பட்ட மந்திரம். இதை தான் வந்து நான் எல்லாருக்கும் வந்து இப்போ கொடுக்க போறேன் இந்த மந்திரத்தை. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர் பண்ணும்போது இந்த மந்திரம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகும்போது யாராவது ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கவங்க இதை உபயோகப்படுத்திப்பாங்க, பணம் தேவை இருக்கிறவங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ம மருத்துவ செலவுக்கு தேவைப்படுது, ரெண்டாவது எஜுகேஷனுக்கு தேவைப்படுது பணம், பசங்களுடைய படிப்புக்கு தேவைப்படும், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான செலவுக்கு தேவைப்படும். அப்படின்றவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணும்போது இந்த மந்திரம் வந்து அவங்களுக்கு உதவியா இருக்கும். உங்களுக்கு புண்ணியமும் கிட்டும் அவங்க உபயோகப்படுத்தும் போது. அதாவது இது எப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது பௌர்ணமி எடுத்துக்கோங்க. பௌர்ணமி எடுத்துட்டு பௌர்ணமி அந்தி, அதாவது வந்து அன்னைக்கு வந்து நீங்க பௌர்ணமி காலையில எழுந்து இந்த பூஜை நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள சூரிய பகவான் உதயம் ஆறதுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிடணும். நூத்தி எட்டோ ஆயிரத்தி எட்டோ ஸ்படிக மணி கொண்டு நீங்க பூஜை பண்ணிடுங்க. பூஜையினுடைய டைம் வந்து மாறக்கூடாது. குங்குலிய புகை போட்டுக்கோங்க. ரெண்டாவது உபாசனை எடுத்தா நான் எந்திரமும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒண்ணு, இதை வந்து வனத்திலும் செய்யலாம், இல்ல தனிமையான அறை இருக்குங்க எனக்கு அப்படின்னா அந்த இடத்துல செய்யலாம். சந்தன பலகையில இதை வர இதை வந்து வரைஞ்சிக்கலாம் இந்த எந்திரத்தை. அத்தி பலகையிலையும் இதை வரைஞ்சிக்கலாம். ஒண்ணு, இந்த மந்திரம் வந்து இப்ப நீங்க எழுதிதான் ஜபம் பண்றீங்க, அந்த அத்தி பலகை சந்தன பலகையில எழுதி ஜபம் பண்ணும்போது இதுக்கு வந்து நீங்க பிராண பிரதிஷ்டை கொடுக்கணும். சின்ன எந்திரம்லயும் எழுதி பூஜை பண்ணலாம். இல்ல மொத்த வியாபாரம் பண்றவங்க, சில்லற வியாபாரம் பண்றவங்க, இல்ல ஒரு ஏஜென்ட் ஏஜென்ட் பண்றவங்க, சினிமா படம் தயார் பண்றவங்க, இந்த மாதிரி சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தும் போது இது வந்து ஒரு காமதேனு மாதிரி நம்ம கேட்கிற அத்தனையும் கொடுத்துட்டே இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வளர்பிறை அந்த சந்திர பகவான் சந்திர பகவான் வந்து ஆறு மணிக்கு மேல அந்த நிலா வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க, நில கண்ணாடி வச்சுட்டு நீங்க வந்து அந்த கண்ணாடியில அந்த சந்திர பகவானை நீங்க தரிசனம் பண்ணணும். வெறும் பால் கல்கண்டு போட்டு பால் பாயசமோ இல்லை கல்கண்டு பால் போட்டு வைங்க சு சந்திர பகவானுக்கு நெய்வேத்தியமா வைங்க. மல்லிப்பூவால அர்ச்சனை பண்ணுங்க, தூப தீபம் காட்டுங்க அந்த நிலாவுக்கு, அதாவது சந்திர பகவானுக்கு. எப்படின்னா அந்த கண்ணாடியில அந்த சந்திர பகவான் அந்த பிம்பம் தெரியணும். நீங்க கீழே உக்காந்துட்டு அந்த பிம்பத்தை வச்சு நீங்க உங்களுடைய சந்திரன் கிட்ட இருக்க மாதிரி பாவனை பண்ணி இந்த மாதிரி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வியாபாரம் பெருகும். எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் பக்காவா டெவலப் ஆகும். வேற யாராவது ஏதாவது சேர்ந்து இருந்தாலும் ஏதாவது இது செய்வன பண்ணிட்டாங்கங்க, என்னுடைய வியாபாரம் டல்லாயிடுச்சு, நான் வந்து எ எதிர்கடை எதிர ஒரு கடை இருக்கும், உங்க பக்கத்துலேயே இன்னொரு கடை இருக்கும், அவங்க ஒரு டீ கடை வச்சிருக்காங்கன்னா இவங்களும் ஒரு டீ கடை வச்சிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய வியாபாரம் பிரமாதமா போகும். இவங்களுடைய ப்ராப்ளம், அதாவது வந்து இவங்களோடது டல்லா போகும். இத்தனைக்கும் இவங்க ஒரு பால்ல தண்ணி ஊத்தாத டீ போட்டு தராங்க, நல்ல குவாலிட்டியா தராங்கன்னா கூட இவங்களுக்கு அந்த வியாபாரம் டெவலப்பே ஆகாது. அவங்க தண்ணி ஊற்றி கொடுத்தாலும் அவங்க கிட்டே போய் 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 நிற்பாங்க. அப்படின்னும் போது சில மாந்திரிகள் வந்து இப்படி வர கஸ்டமருக்கும் வசிய மருந்து கலந்து கொடுக்கறதும் உண்டு. அப்போ அந்த இடத்துல திரும்ப திரும்ப அந்த டேஸ்ட் அவங்களுக்கு மறக்கவே முடியாது, அங்கேயே போய் போய் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கும்பல் கூடும். அந்த மாதிரி இருக்கிறதையும் அதாவது உங்க வியாபாரத்தை டல் பண்ணிட்டு அவங்க வியாபாரம் நடத்தும் போது உங்களுக்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒரு மயான சாம்பலோ இல்லை ஒரு எலும்போ உங்களுடைய கடையில தூவி விட்டா கூட இது சரியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோமியமும் வந்து நீங்க கோமியமும் அதாவது உங்களுடைய கடையை சுத்தி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தெளிச்சு விடுறது நல்லது. ரெண்டாவது மஞ்சள்ல உப்பு கலந்து தெளிச்சு விடலாம். இல்ல தெய்வம் குளிக்கும் போது அந்த தண்ணியும் எடுத்து வந்து உங்க கடையெல்லாம் உங்க வியாபாரம் நடக்கிற இடத்துல தெளிச்சு விடலாம். எலுமிச்சை பழமும் அடிக்கடி சுத்தி போட்டுட்டு வாங்க. தேங்காய், எலுமிச்சை பழம், பூசணிக்காய் வந்து எப்பயுமே வந்து அதாவது அமாவாசை தோறும் சுத்தி போட்டுட்டு வாங்க. அப்படியும் அந்த மாதிரி செய்யும் போதும் உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது. ஒரு படிகாரமும் படிகாரமும் சுத்தி போடும்போது அதுவும் வந்து அந்த திருஷ்டி கழியும். அந்த அளவுக்கு பவரு. இப்போ வந்து அந்த அதாவது வந்து அந்த வளர்பிறை சந்திரன் அந்த பால் வச்சு நீங்க நெய்வேத்தியம் பண்ணி இந்த அதாவது வந்து அந்த கண்ணாடியில இருக்கிற சந்திர பகவானுடைய பிம்பத்தை நீங்க தர்சனம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி ஒரு தூப தீபம் ஆரத்தி எடுத்தா கூட போதும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். மந்திரங்கள் வந்து ஒரு இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க சொல்லிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வியாபாரம் நீங்க நினைச்சது அத்தனையுமா ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன் விவர்ஸ். ஓம் ரம் ஸ்ரீம் தம் தனதே ரதிப்பிரியே ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.